இலக்கிய வகைமைகளில் நாவலுக்கென ஒரு தனித்துவமும் தனியிடமும் எப்போதும் இருக்கிறது. காரணம், நாவல் என்பது ஒரு நீட்சி அல்லது தொடர்ச்சியின் தூதுவம். மனிதர்களுக்கும் ஏன் நாவல் பிடித்திருக்கிறதெனில் அவர்களும் தொடர்ச்சியின் தொடர்பில் இருப்பவர்களே. வேட்டை முடிந்த பின்போ வேட்கை தணிந்த பின்போ தன் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும் மற்ற உயிரினங்களைப் போல அல்ல மனிதர்கள். ஒருவேளை உணவு கிடைத்த பின்பும் ஓய்ந்து விடுவதில்லை. அடுத்த வேளை, அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த ஆண்டுகள் என தொடர்ச்சியாக உழைப்பான். ஊட்டல் முடிந்த பின்னும் நேசிப்பை நீடித்துக் கொண்டே இருப்பான். எதிர்காலத்துக்காக ஏங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதே அவன் இலக்கு. அதனால்தான் ஒரு இலக்கை அடைந்த பின்பும் கூட அடுத்த இலக்கை அவனே வகுத்து கொண்டு ஓடத் தொடங்குகிறான். நாவலும் அப்படியே சிறுகதையைப் போல ஒரு இலக்கு நோக்கி பயணிக்காமல் எல்லையற்ற முடிவுகளை நோக்கியே ஒரு நீண்ட நெடிய பயணத்தை நாவல் கொண்டிருப்பதால் அதில் தன்னையே பொருத்தி பார்க்க ஏதுவாகிறது மனிதர்களுக்கு. அப்படி உங்களையே உணர்ந்து கொள்ளும் அனுபவ நாவலாக உருவாக்கப்பட்டிருப்பதே வையை கரைத்தாழி என்னும் நூல்.
மதுரையை பிறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் கொண்ட படைப்பாளி அ.முத்து விஜயன் அவர்களுக்கு இது 14வது நூல். இவரது 5 சிறுகதை நூல்கள் PADAIPPU பதிப்பகம் மூலமே வெளிவந்து பலரது கவனம் பெற்றவை. இணையத்தில் PADAIPPU உட்பட பல தளங்களிலும் இவரது கதைகள் தேர்வு செய்யப்பட்டு பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. PADAIPPU குழுமத்தால் வழங்கப்படும் மாதாந்திர சிறந்த படைப்பாளி என்ற தனித்துவமான அங்கீகாரத்தை கவிதைக்காகவும் சிறுகதைக்காகவும் இருமுறை பெற்றவர். மேலும் படைப்பின் உயரிய விருதுகளில் ஒன்றான கவிச்சுடர் விருதும் பெற்றவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் 10ஆம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் PADAIPPU.